ஓய்வு பெறுவது குறித்து மனம் திறந்திருக்கிறார் தோனி. இது குறித்து கூடுதல் தகவல்களை பதிவு செய்ய செய்தியாளர் பாலாஜி இணைகிறார். பாலாஜி, தோனியிடம் ஓய்வு குறித்து கேட்க காரணம் என்ன? அவர் என்ன சொல்லியிருக்கிறார்?
வணக்கம். சமீப சில ஆண்டுகளாகவே சென்னை அணியின் கேப்டனாக இருக்கும் தோனி எப்போது IPL தொடரிலிருந்து ஓய்வு பெறுவார் என்று ஒவ்வொரு IPL தொடரின் இறுதிக்கட்டத்திலும் ஒரு கேள்வி முன்வைக்கப்படும். அதே போன்று இன்றைய போட்டியிலும் கேள்வி போட்டி முடிந்த பிறகு பிரபல வர்ணனையாளர் ஹர்ஷா போக்லே அடுத்த சீசனில் உங்களை ரசிகர்கள் காண முடியுமா என்று ஒரு வழக்கமான முன்பு போலவே ஒரு வழக்கமான ஒரு கேள்வியை வைத்தார். அதற்கு தோனி வழக்கம் போலவே ஒரு சூசகமான பதிலை அளித்திருக்கிறார். அடுத்த சீசன் தான் வருவேனா என்பதையும் உறுதிப்படுத்தி அவர் கூறவில்லை, வரமாட்டேன் என்பதை குறித்தும் அவர் உறுதியாக ஒரு கூறவில்லை. வழக்கம் போல தோனி ஒரு சூசகமான பதிலை அளித்திருக்கிறார். ஹர்ஷா போக்லே கேட்ட கேள்விக்கு பதில் அளித்துள்ள தோனி, நான் ஓய்வு குறித்து யோசிப்பதற்கோ அல்லது தொடர்ந்து விளையாடுவானா என்பதை யோசிப்பதற்கோ எனக்கு இன்னும் அதிக காலம் இருக்கிறது. 4-5 மாதங்கள் இருக்கின்றன. நான் தற்போது போட்டியை தொடரை முடித்திருக்கிறேன். தொடரை முடித்த பிறகு நான் ராஞ்சிக்கு செல்வேன். ராஞ்சிக்கு சென்ற பிறகு எனக்கு அதிக நேரங்கள் இருக்கும். அந்த நேரங்களில் நான் வழக்கம் போல பைக் ரைடுகளில் என்ஜாய் செய்வேன் என்று தோனி கருத்து தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமின்றி நான் தற்போது இன்னும் போட்டியை முடிக்கவில்லை. நான் முழுவதுமாக என்னுடைய Cricket கேரியரை முடிக்கவில்லை. அதாவது I am not done, I am not saying I am not done, not saying I am coming back. அதாவது நான் முடித்துவிட்டேன் என்றும் கூறவில்லை. அடுத்த சீசன் நான் வந்து விளையாடுவேன் என்றும் என்னால் தற்போது உறுதியாக கூற முடியாது. என்னுடைய உடல்நிலையும் என்னுடைய உடற்தகுதியும் தான் அதனை நிறைவு செய்யும். அதாவது என்னுடைய உடல்நிலை சிறப்பாக இருந்தால் தொடர்ந்து விளையாடுவதற்கு முயற்சிப்பேன். உடல்நிலை ஒருவேளை ஒற்றுக்கொள்ளவில்லை, உடல்நிலை ஒருவேளை செட் ஆகவில்லை என்ற சூழலில் என்னால் தொடர்ந்து விளையாட முடியாது என்பதை சூசகமாகவே அவர் தோனி தெரிவித்திருக்கிறார் வழக்கம் போலவே. அதாவது நேரடியாக அடுத்த சீசன் தான் விளையாடுவேன் என்று அவர் உறுதியாகவும் கூறவில்லை. அடுத்த சீசன் தான் விளையாட மாட்டேன் என்றும் அவர் உறுதியாக கூறாமல் வழக்கம் போல ஒரு சூசகமான பதிலளித்தார். தோனி குறித்து கடந்த சில ஆண்டுகளாகவே அவர் எப்போது ஓய்வு பெறுவார் என்று கேள்விகள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஏனென்று பார்த்தோம்னால் அவருக்கு 43 வயதாகிறது. கிட்டத்தட்ட சென்னை அணிக்கு பல கால ஆண்டுகள் கேப்டனாக இருந்திருக்கார். சென்னை அணிக்கு 5 கோப்பைகளையும் அவர் வெற்றி தந்திருக்கிறார். இது மட்டுமின்றி ஒவ்வொரு சீசன் முடிவிலும் அவரை சுற்றியே இந்த கேள்விகள் முன்வைக்கப்படும். அதாவது அவர் ஒரு சில போட்டிகள் சிறப்பாக விளையாடவில்லை என்றால் தோனி ஓய்வு பெற்றிருக்கலாம் என்ற கருத்துக்களை Cricket விமர்சகர்கள் முன்வைப்பார்கள். சில போட்டிகள் கழித்து அவர் சிறப்பாக விளையாடி தன்னை நிரூபித்து அவர் தொடர்ந்து விளையாடி கொண்டிருப்பார். இது மட்டுமின்றி அவர் ஓய்வை அறிவிப்பதற்கு ஒரு யாரும் எதிர்பார்க்கும் நேரத்தில் அவர் ஓய்வை அறிவித்ததாக இல்லை. ஏற்கனவே கடந்த முன்பு டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்ற போது கூட மிட் சீசனில் திடீரென ஓய்வை அறிவித்தார். அதன் பிறகு 2019ஆம் ஆண்டு உலகக்கோப்பை அரையிறுதியில் தோல்வியடைந்த பிறகு 2020ஆம் ஆண்டு வாக்கில் திடீரென ஒரு நாள் சுதந்திர தினத்தன்று அவர் தனது ஓய்வை இரவு 7 7 மணி அளவில் அறிவித்தார். இது மட்டுமின்றி இந்த சூழலில் அவர் நேரடியாக IPL போட்டிகளும் ஓய்வு எடுப்பதற்கு வாய்ப்பில்லை, அதை ரசிகர்களும் அறிவார்கள். என்றாலும் ஹர்ஷா போக்லே வழக்கம் போல தோனியிடம் ஓய்வு குறித்து கேட்டிருந்தார். அவர் வழக்கம் போல ஒரு சூசகமான பதிலை அளித்திருக்கிறார். I am not saying I am done, not saying I am coming back என்பதுதான் தோனி அந்த சூசகமான பதிலாக இருக்கிறது. நான் முடித்து விட்டேன் என்றும் என்னால் சொல்ல இயலாது, நான் திரும்பி வருவேன் என்றும் என்னால் சொல்ல இயலாது என்பதை வழக்கம் போல ஒரு சூசகமான பதிலை அளித்து ஓய்வு குறித்து தோனி தற்போது மனம் திறந்திருக்கிறார்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.